இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மறதியை பற்றித்தான். மனிதனின் மிகப்பெரிய சொத்து நினைவுத்திறன். ஒரு மனிதனின் ஆளுமை திறனுக்கு நினைவாற்றல் முக்கியம். நினைவாற்றல் இல்லாத வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் கடினமானது. முன்பெல்லாம் வயதானவர்களுக்கு மட்டுமே ஏற்படும் மறதி நோய் தற்பொழுது சிறு வயதினரையும் பாதிக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மறதி நோய் விழிப்புணர்வு நாளாகும். மூளையில் சுரக்கும் ரசாயனங்களில் ஏற்படும் மாற்றங்கள், மூளை செல்களின் செயலிழப்பு, நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் குறைபாட்டினால் நினைவாற்றல் குறைவு உண்டாகிறது. அமெரிக்காவில் வருடம் வருடம் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மறதி நோய்க்கு ஆட்படுகிறார்கள். உலக அளவில் இரண்டரை கோடி பேர் பாதிக்கப்படுகின்றனர். வரும் காலங்களில் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறதி என்றால் என்ன? நமக்கு தெரிந்த விஷயம் தேவைப்படும் போது நினைவுக்கு வராமல் மறந்து போதல். ஒரு பொருளை ஓரிடத்தில் வைத்துவிட்டு வைத்த இடம் தெரியாமல் தேடுவது. பேசும்போது ஒரு பொருளின் அல்லது இடத்தின் பெயரை தெரியாமல் தவிப்பது. ஒரு இடத்திற்கு செல்லும்போது சென்ற வழியில் நாம் எங்கே செல்கிறோம் என தெரியாமல் விழிப்பது ஆகியவையே மறதி நோயாகும். மறதிக்கான காரணங்கள்: தேவையான அளவு ஆழ்ந்த தூக்கமின்மையால் உண்டாகிறது. வாழ்க்கையில் தோல்வியுடனே வாழ்கிறோம் என்ற மனச்சோர்வு, எதையும் வெளியில் சொல்லாமல் தனக்குள்ளே வைத்துக் கொள்ளும் மன அழுத்தம், மைதா, சர்க்கரை, டால்டா, அஜினமோட்டோ போன்ற ரசாயனம் கலந்த உணவுகளை எடுப்பதால் மூளையின் நினைவகம் பாதிக்கப்படுவது, சத்தில்லாத உணவுகளை எடுப்பது, அதிகமாக எலக்ட்ரானிக் உபகரணங்களை பகலிலும் இரவிலும் உபயோகிப்பதால் மெலட்டோனின் ஹார்மோன் குறைந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவது, போதை வஸ்துக்கள், புகைப்பழக்கத்தால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவது, சிலர் மூளைக்கு அதிகமான வேலை கொடுப்பது, சிலர் கடினமான பளுவுள்ள வேலைகளை செய்வது, உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்வு தரும் யோகா, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இன்மையால் சில மகிழ்ச்சி ஹார்மோன் சுரப்பின்மை ஏற்பட்டு நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவது, வலிப்பு நோய் மருந்துகள், மனநோய் மருந்துகள், அலர்ஜி மருந்துகள், சிறுநீரக மருந்துகள் போன்ற நீண்ட காலமாக பயன்படுத்தும் மருந்துகள் மருந்துகளால் பாதிக்கப்படுவது, குறை தைராய்டு பிரச்சனையால் தைராய்டு ஹார்மோன் குறைபாடு ஏற்படுவது, வயது முதிர்வின் காரணத்தால் மறதி நோய் உண்டாவது ஆகியவையே மறதி நோய்க்கான காரணங்களாகும். மறதி நோய் டிமென்சியா, வாஸ்குலர் டிமென்சியா, அல்சைமர் என மூன்று வகைப்படும். இதனை வேறொரு பதிவில் பார்ப்போம். மறதி நோய்க்கான தீர்வுகள்: வழக்கமாக செய்யும் வேலைகளை சிறிது மாற்றி செய்யலாம். உதாரணமாக வலது கையால் செய்யக்கூடிய சில வேலைகளை இடது கையிலும், இடது கையால் செய்யக்கூடிய வேலைகளை வலது கையிலும், நடைப்பயிற்சியின் போது கடைசி ஐந்து நிமிடம் பின்னோக்கியும் நடப்பது, தினமும் தோப்புக்கரணம் போடுவது, குறுக்கெழுத்து போட்டி, வினாடி வினா, செஸ், கேரம் போன்ற மூளைக்கு வேலை கொடுக்கும் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். மறதி நோய் உள்ளவர்கள் அவர்களுக்கு பிடித்த பாடல்களை இசைக்கப்படும் பொழுது அவர்களுடைய மனம் அமைதியடைவதாக கூறுகிறார்கள். இசையோடு சிரித்தல், நடனமாடுதல், கைதட்டுதல் போன்ற செயல்களில் ஈடுபடலாம். மருதாணி இலைகளை தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர மூளை புத்துணர்வு அடையும். முளைகட்டிய தானியங்கள், பச்சை காய்கறிகளை உணவில் எடுத்துக்கொள்ளலாம். குடலை சுத்தப்படுத்தும் நீர்ப்பூசணிச்சாறு தினமும் குடிக்கலாம். உலர்பழங்கள், குறிப்பாக வால்நட், நெல்லிக்காய் தினமும் எடுக்கலாம். துளசி அல்லது கருந்துளசி பத்து இலைகளை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி வைத்துவிட்டு ஐந்து மணி நேரம் கழித்து குடித்து வரலாம். நாம் படிக்கும்போது அல்லது எழுதும்போது பிரித்து எழுதுவது அல்லது படிப்பதால் நமது மூளையில் பதிவாகி நினைவாற்றல் அதிகரிக்கும். ஒரு செய்தியை படத்துடன் இணைத்து பழக்கப்படுத்திக் கொள்ள ஞாபகத்திறன் அதிகரிக்கும். ஒரு சம்பவத்தை ஒரு கதையுடன் இணைத்து உருவகப்படுத்திக் கொள்ள நினைவுத்திறன் அதிகரிக்கும். நெல்லி, மஞ்சள், அதிமதுரம், முருங்கை, வல்லாரை, பிரம்மி, அமுக்குராங்கிழங்கு, விஷ்ணு கிரந்தி, வாலுருவை, சங்குப்பூ போன்ற மூலிகைகள் நரம்பு மண்டலத்தை பாதுகாத்து நினைவாற்றல் அதிகரிக்கும் என சித்த மருத்துவத்தில் கையாளப்படுகிறது. பல் விளக்கியவுடன் நாக்கை வெளியே நீட்டி இடப்பக்கமிருந்து வலப்பக்கமாகவும் வலப்பக்கமிருந்து இடப்பக்கமாகவும் மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் கடிகார சுற்றுப்படியும் எதிர்கடிகார சுற்றுப்படியும் நாக்கை சுழன்றும் பயிற்சி செய்து வர மறதி நோய் குணமாகும். இதுவரை மறதி காரணங்கள், தீர்வுகள் பற்றி பார்த்தோம். ஆரோக்கியம் என்பது பொருளாதாரம் இல்லை, நோயின்றி வாழ்வதே ஆகும். எனவே நாமும் நல்வாழ்வு வாழ்வோம். நமது அடுத்த பதிவு அஜினோமோட்டோ பற்றியதாகும். நன்றி, வணக்கம்.